எபிசோடு ஒன்று. சிவபுரம் ஒரு பழமையான அமைதியான கிராமம். அழகான காடுகள் மற்றும் பனிமூடிய மலைகளால் சூழப்பட்டது. கிராமத்தில் பல பழமையான கதைகள் இருந்தன. சிலது இனிமையாகவும் சிலது நடுங்க வைக்கும் கதைகளாகவும் இருந்தது. ஆனால் அதில் அரண்மனை மரம் பற்றிய கதைதான் மிகவும் மர்மமாகவும் பயமுறுத்தும் வகையிலும் இருந்தது. விவேக் ஒரு இளம் மற்றும் ஆர்வமிக்க புகைப்பட கலைஞர். கிராமத்தின் இயற்கை அழகுகளை படம் பிடிக்க வந்திருந்தான். அவன் ஒளியையும் நிழலையும் குறிக்கோளாக கொண்டு புதுமையான கதைகளை தேடிக் கொண்டிருந்தான். ஆனால் அவனுக்கு தெரியவில்லை அவன் பக்கம் வந்து கொண்டிருக்கும் மர்மத்தை பற்றி. அந்த மாலை நேரம் கிராமத்தின் ஓரத்தில் இருக்கும் அந்த பழமையான மரத்தை அவன் கண்டான். நீண்ட கிளைகள் எலும்பு போன்ற வடிவத்தில் சுழன்று கொண்டிருந்தது. கிராமத்தினர் அவனை எச்சரித்தனர், அந்த மரத்துக்கருகில் போகாதீங்க சகோ. ஆனால் ஆர்வம் அவனை விடவில்லை. சூரியன் மறையும் நேரம். மரத்தின் ஒவ்வொரு சுவடுகளும் வித்தியாசமாக இருந்தது. அவன் கேமராவில் சில புகைப்படங்கள் எடுத்து பார்த்தான். வீடு திரும்பிய பின் புகைப்படங்களை பார்வையிட்ட போது அவன் இதய துடிப்பு வேகமானது. புகைப்படங்களில் தென்பட்டது மனித முகங்கள். சிலர் அழுவது போலவும் சிலர் பயங்கரமாக சிரிப்பது போலவும் இருந்தது. அதில் ஒரு முகம் அவனை அதிகமாக கவர்ந்தது. மிக ஆழமான துன்பமான கண்களை கொண்ட ஒரு பெண் முகம். அந்த கணமே அவன் கைபேசியில் ஒரு செய்தி வந்தது, அறியப்படாத எண்ணிலிருந்து. நீ என்னை பார்த்தாயா? விவேக் குழப்பமடைந்தான். அவன் இருக்குமிடம் திடீரென குளிர்ந்தது போல் உணர்ந்தான். அவன் முழு அறையையும் பார்த்தான். ஆனால் அவன் மட்டும்தான் இருக்கிறான். அறையின் விளக்கு மங்கியது. வெளியில் இருந்த மரத்தில் இருந்து வந்த குளிர்ந்த காற்று கதவின் இடைவெளி வழியாக ஊடுருவியது. அறையின் மூலையில் ஒரு மங்கிய வடிவம் நிழலாக தோன்றியது. விவேக்கின் முழு உடலும் உறைந்தது. கண்ணாடியில் அவனது எதிரொலியை கண்டான். ஆனால் கண்ணாடியில் நின்ற முகம் அவனுடையதல்ல. அவள் நீண்ட கூந்தலுடன் ஆழ்ந்த கண்களால் அவனை நேராக பார்த்து கொண்டிருந்தாள். விவேக் திரும்பி பார்த்தான். அறையில் யாரும் இல்லை. திடீரென அவனது கைபேசி மீண்டும் ஒலித்தது. திரையில் அன்னோன் என காணப்பட்டது. அவள் குரல் கேட்டது. நான் இதுவரை வெளியே வர முடியவில்லை. நீ மட்டும் என்னை கண்டாய். அறையின் கதவுகள் மெல்ல திறந்தன. வெளியில் இருந்து வலுவான காற்றடித்தது. காற்றில் குழந்தையின் சிரிப்பு ஒலித்தது. விவேக் அசைய முடியாமல் நின்றான். அவன் மூளையில் ஒரு கேள்வி. அவள் உண்மையிலேயே உள்ளே வந்து விட்டாளா? அவளின் கண்கள் இருண்ட இரவில் ஒளிரும் இரு தீப்பொறிகள் போல இருந்தது. அவள் கண்களிலிருந்து வெளிவந்த மர்மம் அவனை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தது. அவள் கையை நீட்டினாள். அவன் அவளை தொட முயன்றான். ஆனால் அவன் விரல்கள் காற்றை மட்டுமே எட்டின. அந்த நேரத்தில் அறையின் மையத்தில் தொட்டிலின் சுழல் மெதுவாக சுழன்றது.
காற்றில் குழந்தையின் சிரிப்பின் மெல்லிய ஒலி. விவேக் திரும்பி பார்த்தான். அந்த தொட்டிலில் ஒரு குழந்தையின் நிழல் தென்பட்டது. முழு அறையும் ஆழ்ந்த இருளில் மூழ்கியது. அவள் குரல் அனைத்திலும் கேட்டது. நீ மட்டும் என்னை காப்பாற்ற முடியும். விவேக் மனது முழுக்க குழப்பமாக இருந்தது. அவள் சொன்ன அந்த ஒரே வசனம் அவன் மூளையில் மீண்டும் மீண்டும் எதிரொலித்தது. அறையில் ஒளி இல்லை. ஆனால் ஒரு மந்தமான வெளிச்சம் தொட்டிலில் அருகே மிதந்து கொண்டிருந்தது. அவன் அதன் பக்கம் நெருங்கினான். திடீரென தொட்டிலின் அருகே ஒரு பழைய கிழிந்த விளையாட்டு பொம்மை விழுந்தது. அதில் சந்தியா என்று பழுப்பான எழுத்தில் எழுதப்பட்டிருந்தது. சந்தியா என்று விவேக் மெல்ல கூறினான். அவள் குரல் மீண்டும் கேட்டது. நீ எங்கள் கதையை அறிய வேண்டும். என் மர்மத்தை முடிவுக்கு கொண்டு செல்ல வேண்டும். விவேக் முழு அறையையும் சுற்றி பார்த்தான். அவன் நடப்பட்டிருந்த கம்புகளை பிடித்தபடி அந்த குரல் எங்கிருந்து வருகிறது என்று தேடினான். வெளியில் மரத்தில் இருந்த கிளைகள் வலுவாக அடித்தன. மரத்தின் நிழல்கள் அறைக்குள் கீறி வருவது போல தோன்றியது. அவனது தொலைபேசியில் ஒரு புதிய புகைப்படம் வந்தது. அதில் அந்த பழைய அரண்மனையின் புகைப்படம் மற்றும் அதன் முன் கையில் ஒரு கேமராவுடன் அவன் நின்று கொண்டிருந்தான். ஆனால் அவன் அதை பிடிக்கவில்லை. விவேக் கண்ணை மறைத்து கொண்டான். அவன் மூளை முழுக்க ஒரே குழப்பம். நான் என்ன செய்ய போகிறேன்? அவள் குரல் இன்னும் நெருக்கமாக, அரண்மனைக்கு வா, உண்மையை அறிந்து கொள் என்று கேட்டது. விவேக் எப்படி அந்த அரண்மனைக்கு சென்றான்? அவள் அவனை ஏன் இழுத்து கொண்டு வந்தாள்? அந்த அரண்மனையின் மர்மம் என்ன? தொடர்ந்து அறிந்து கொள்ள இணைந்திருங்கள்.